எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன் நான். இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோலற்றை ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல் அப்படின்னா என்னன்றதை பின்னாடி சொல்கிறேன் நான். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகளை கேட்காம இருக்கவே மாட்டாங்க. பெற்றவங்க சொல் பேச்சை கேளு, அப்போ தான் வாழ்க்கையில் உருப்படுவ அப்படின்றது எல்லோருடைய வாழ்க்கையிலையும் கேட்டிருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெற்றோர்கள் நிறைய பேர் என்ன தவறாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, பெற்றோர்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்க தான் பிள்ளைகளை உருவாக்குனாங்க, அதனால் அவங்க சொல் பேச்சு கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்றது பல பெற்றோர்கள் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இது கிடையாது. அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளோட வயசு அதிகமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்ற அனுபவம் நிறையா இருக்கும். அந்த அனுபவத்தை பிள்ளைகள் கேட்கும்போது வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஜெயிப்பது நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படின்றது தான் அதோடைய உண்மையான கருத்து. இதை தான் திருவள்ளுவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு. சேற்று நிலத்தில் நடக்கும் பொழுது வலிக்கு விழுகாமல் சப்போர்ட்டாக ஒரு ஒரு குச்சி வச்சு நடக்கிறது எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குமோ, அதுபோல் ஒழுக்கமுடைய பெரியோர்கள் பெற்றோர்கள் கூறும் வார்த்தைகளை கேட்கும்போது வாழ்க்கையில் வலிக்கு விழுகாமல் அது ஊன்றுகோலாக அமையும் அப்படின்றத தான் அவர் சொல்கிறாரு. அப்படின்னா அதை எவ்வளோ பெற்றோர்களுக்கு பெரியவர்களுக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு பாருங்கள். அவங்க கூறும் வார்த்தைகளை கேட்கும் பொழுது சிறியவர்கள் வாழ்க்கையில் தோற்று போகாமல் ஜெயிக்கணும் அப்படின்றது அந்த அளவுக்கு வார்த்தையில் நேர்மையும் உண்மையும் இருக்கணும், அனுபவமும் இருக்கணும்னு சொல்ல வர்றாரு. ஆனால் பல பெற்றோர்கள் பெரியவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தவறுதலாக நம்மளுக்கு வயசாயிடுச்சு, அதனால் நம்ம சொல் பேச்சை சிறியவர்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தவறு, மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவம் அதிகமாக இருக்கும், அதை கேட்பதனால சிறியவர்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்றது தான் அதோட உண்மையான அர்த்தம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.